அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 985லிருந்து 994 வரை மொத்தம் 10 வரிகளுக்கான விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். அருள் அறிவு ஒன்றே அறிவு, மற்றெல்லாம் மருள் அறிவு என்றே வகுத்த மெய்ச்சிவமே. அருட்சுகம் ஒன்றே அருள் பெறல் பெரும் சுகம், மருட்சுகம் பிற என வகுத்த மெய்ச்சிவமே. அருட்பேர் அதுவே அரும்பெறற் பெரும்பேர் இருட்பேர் அறுக்கும் என்று இயம்பிய சிவமே. அருள் தனி வல்லபம் அதுவே எலாம் செய் பொருள் தனி சித்தெனப் புகன்ற மெய்ச்சிவமே. அருளறியார் தமையறியார் எம்மையும் பொருளறியார் எனப் புகன்ற மெய்ச்சிவமே. இதுதான் இந்த 10 வரிகள். முதல் 2 வரிகளுக்கு விளக்கத்தை பார்ப்போம். அருள் அறிவு ஒன்றே அறிவு, மற்றெல்லாம் மருள் அறிவு என்றே வகுத்த மெய்ச்சிவமே. அறிவு என்றால் இறை அருளை அறியக்கூடியதும் அறிந்து அதனை பெறக்கூடியதும் மட்டுமே. மற்ற அறிவுகளெல்லாம் பொய்யான ஒன்றை உண்மையெனக் காட்டும் மருளறிவு என்றே வகுத்த உண்மை சிவமே. இதுக்கு சான்றா வள்ளல் பெருமான் சுத்த சன்மார்க்க மரபுன்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதில் சாகாத கல்வி தான் கல்வி, ஒன்றே சிவம் என்பது தான் தகுந்த அறிவு அப்படின்னே சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்ப்போம். அதை படிக்கிறேன் பாருங்களேன். அப்போ அதிலிருந்தே தெரியுது அருள் அறிவு அப்படின்னு வள்ளல் பெருமான் எதை சொல்ல வர்றாங்கன்றது தெரியுது. மற்ற அறிவெல்லாம் மருள் அறிவுன்றாங்க. என்னன்னு பாருங்கள். சாகாத கல்வி, சாகாத கல்வியே கல்வி, ஒன்றே சிவம்தான் என அறிந்த அறிவே தகும் அறிவு. மலம் ஐந்தும் வென்ற வல்லபமே தனித்த பூரண வல்லபம். வேகாத காலாதி கண்டுகொண்டு எப்பொருளும் விளைய விளைவித்த தொழிலே மெய்த்தொழிலதாகும். இந்நான்கையும் ஒருங்கே வியந்தடைந்து உலகமெல்லாம் மா காதலுற எல்லாம் வல்ல சித்தாகி நிறைவான வரமே இன்பமாம் மன்னும் இது நீ பெற்ற சுத்த சன்மார்க்கத்தின் மரபென்று உரைத்த குருவே அப்படின்றாங்க. அதாவது எது சன்மார்க்க மரபு? அதாவது சாகாத கல்வி ஒன்றே கல்வி, சிவம் ஒன்றே சிவம் தான் என்ற அறிவே அறிவு, தகும் அறிவுன்றாங்க. ஸோ இங்கே வந்து அருள் அறிவு ஒன்றே அறிவு, மற்றெல்லாம் மருள் அறிவு என்றே வகுத்த மெய்ச்சிவமே அப்படின்றாங்க. இதுலேருந்து இந்த பாடல் வரிகள் மூலமாக தெளிவாகுது வள்ளல் பெருமான் வந்து எதை வந்து அருள் அறிவுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. அதாவது சாகாத கல்வியையே தெரிஞ்சுக்கிறணும், அந்த ஒரே தான் சிவம் என்பது ஒன்று தான் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. அடுத்து அருட்சுகம் ஒன்றே அரும் பெறல் பெரும் சுகம், மருட்சுகம் பிற என வகுத்த மெய்ச்சிவமே. அதாவது இறையருளை பெறுவது பிற உயிர்களுக்கு உறும் துன்பங்களை போக்குவதற்கே ஆகும். அவ்வாறு துன்பங்கள் நீங்கிய ஜீவர்கள் ஆனந்தம் அடைகின்ற போது அதனை கண்டு ஆனந்திப்பதே உண்மையான சுகமாகும், இன்பமும் ஆகும். இந்த சுகம் ஒன்றே அரும்பாடுபட்டு பெறக்கூடிய பெரும் சுகமாகும். அதாவது ஒரு ஜீவர்கள் நம்ம ஜீவகாருண்யம் பண்ணுறோம், அது மூலமாக அந்த ஜீவன் வந்து ஒரு சந்தோஷம் அடையுது பார்த்தீங்களா, அதை பார்த்து நாம் சந்தோஷம் அடைகிறோம். அதுதான் இருக்கிறதுலே பெரிய சுகம் அப்படின்றாங்க. அதுதான் வந்து அவர் வந்து அரும் பெறல் பெரும் சுகம், மற்றைய சுகம் எல்லாம் மருட்சுகம் அப்படின்றாங்க. இதுக்கு வந்து வள்ளல் பெருமான் இந்த அருட்பெரும் ஜோதி அகவலை முடிக்கும்போது எப்படி பாடி முடிக்கிறாங்கன்னு பாருங்கள். உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க, சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமனாகுக ஓங்குக என்றனை அப்படின்னு சொல்லி தான் அந்த அகவலையை முடிக்கிறாங்க. அது எப்படின்னா, நாம் எண்ணுகின்ற மற்ற சுகங்கள் எல்லாம் பொய்யான ஒன்றையே மெய்யாக எண்ணுகின்ற மருட்சுகம் என உறுதியாக வகுத்த உண்மை சிவமே. அதாவது பொய்யத்தான் நம்ம உண்மைன்னு நம்பிக்கிட்டு அந்த சுகம் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையான சுகம் அடுத்த ஜீவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய அந்த ஜீவகாருண்யத்தினால் வரக்கூடிய அந்த உயிர்கள், அதை நம்ம செய்யக்கூடிய ஜீவகாருண்யத்தினால் அந்த உயிர்கள் சந்தோஷப்படுது, அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படணும். அதுதான் வந்து உண்மையான இன்பம் அப்படின்றாங்க. இதுக்கு வந்து உரைநடை பகுதியில் தெளிவாக சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க பாருங்களேன். பரஜீவகாருண்யம் சொல்கிறாங்க. அதாவது உயிர்களுக்கு நம்ம வந்து பசி தவிர்த்தலை வந்து பரசீவகாருண்யம்னே சொல்கிறாங்க. அந்த பரசிவகாருண்யத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளபடி பசியால் வருந்துகின்ற ஜீவர்களுக்கு ஆகாரம் கொடுக்க நினைத்தபோது நினைத்த புண்ணியரது மனம் வேறு பற்றுக்களை விட்டு சுத்த கரணமாகி நினைத்தபடியால் அந்த புண்ணியர்களை யோகிகள் என்றே உண்மையாக அறிய வேண்டும். ஆகாரம் கொடுக்க நினைத்தபடி உபசரித்து கொடுக்கும்போது அவர் உண்ணுவது தாம் உண்ணுவதாக அறிந்து கழிக்கின்றபடியால் ஞானிகள் என்றே உண்மையாக அறிய வேண்டும். ஆகாரம் கொடுக்க உண்டு பசி தீர்ந்தவர்களுக்கு அத்தருணத்தில் ஆன்மாவின் உள்ளும் புறத்தும் கீழும் மேலும் நடுவும் பக்கமும் நிறைந்து கரண முதலிய தத்துவங்களெல்லாம் குளிர்வித்து தேகம் முழுவதும் சில்லென்று தலைய முகத்தினிடமாக பூரித்து விளங்குகின்ற கடவுள் விளக்கத்தையும் திருப்தி இன்பமாகிய கடவுள் இன்பத்தையும் பிரத்யட்சத்தில் தரிசித்து அனுபவிக்கின்றார்கள். ஆதலால் அந்த புண்ணியர்கள் கடவுளர்களை கண்டவர்கள் என்றும் கடவுள் இன்பத்தை அனுபவிக்கின்ற முத்தர் என்றும் அறிய வேண்டும். பசி நீங்க உண்டு சந்தோஷித்தவர்கள் இந்த புண்ணியர்களை தெய்வமாக பாவிக்கின்றார்கள். ஆதலால் இவர்களே தெய்வமும் என்று உண்மையாக அறிய வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கம் உடையவர்களாகி ஜீவர்களை பசி என்கின்ற அபாயத்தினின்றும் நீங்கச் செய்கின்ற உத்தமர்கள் எந்த ஜாதியினராயினும் எந்த சமயத்தாராயினும் எந்த செய்கை உடையவராயினும் தேவர் முனிவர் சித்தர் யோகர் முதலிய யாவராலும் வணங்கத்தக்க சிறப்புடையவர்கள் ஆவார்கள் என்று சர்வசக்தியுடைய கடவுள் சாட்சியாக சத்தியம் செய்யப்படும் என்று அறிய வேண்டும். இவ்வளவு தெளிவாக சொல்கிறாங்க. அதாவது அந்த பசி தவிர்த்தலை வந்து எவ்வளவு சிறப்பாக சொல்கிறாங்க பாருங்கள். அவங்க தான் யோகின்னு சொல்கிறாங்க, அவங்க தான் ஞானின்னு சொல்கிறாங்க, அவங்க தான் வந்து எல்லாரும் முனிவர் சித்தர் யோகர் எல்லாராலும் புகழக்கூடியவர்கள் சொல்கிறாங்க. முடிவாக என்ன சொல்கிறாங்க, அவங்க தான் கடவுளே அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. அவங்க தான் கடவுளை கண்டவர்கள் என்றும் கடவுள் இன்பத்தை அனுபவிக்கின்ற முக்தர் என்றும் அறிய வேண்டும். அவர்களே கடைசி என்ன சொல்கிறாங்க, இவர்களே தெய்வம் என்று உண்மையாக அறிய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஜீவகாருண்யத்தினால எவ்வளோ விசேஷமாக சொல்கிறாங்க பாருங்கள். அதைத்தான் இந்த வரிகள் மூலமாகவும் சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க, அருட்சுகம் ஒன்றே அரும் பெறல் பெரும் சுகம், மருட்சுகம் பிற என வகுத்த மெய்ச்சிவமே. இதைத்தான் நான் உரைநடை பகுதியில் படித்து காமிச்சேன். அந்த ஜீவர்கள் பசியினால் அந்த ஜீவர்கள் நம்ம பசியாற்றுவிக்கும் போது அந்த ஜீவர்கள் முகத்தில் வந்து அந்த பசி நீங்கி அந்த ஒரு சந்தோஷம் அவங்க முகத்தில் உண்டாகும் பாருங்கள். அந்த அந்த பசியினால் உண்டான அயற்சியெல்லாம் நீங்கி அந்த ஒரு தெளிவு முகத்தில் வரும். அதை பார்க்கும்போது அவங்கள நம்ம பார்க்குறாங்க, நம்ம அவங்கள பார்க்குறோம். அப்போ நம்ம வந்து அவங்கள கடவுளாக நினச்சி ஜீவகாருண்யம் பண்ணுறோம், அவங்க வந்து நம்மளை கடவுளாக பார்க்குறாங்க. இதுதாங்க நடக்குது. அதாவது தயவு, ரெண்டு பக்கம் தயவு அப்படியே வந்து பரிமாற்றம் ஆகுது. இதைத்தான் வள்ளல் பெருமான் வந்து ரொம்ப விசேஷமாக சொல்கிறாங்க. இதைத்தான் வந்து நம்ம உண்மை அன்போடு செய்யணும். இந்த ஜீவகாருண்யம் வந்து அப்படியே வந்து ஆத்மார்த்தமாக உள்ளம், அதாவது ஆன்ம உருக்கத்தோடு செய்யணும் அப்படின்றாங்க. இந்த ஆன்ம உருக்கத்தோடு செய்யக்கூடிய ஜீவகாருண்யம் தான் சென்றைய பதிவுகளெல்லாம் பார்த்தோம். நம்ம கடவுள் வழிபாடுன்னே பார்த்தோம். அதைத்தான் திரும்பவும் இங்கே வலியுறுத்துகிறாங்க. சரி, அடுத்து அருட்பேர் அதுவே அரும்பெறல் பெரும்பேர் இருட்பேர் அறுக்கும் என்று இயம்பிய சிவமே. நாம் அடைய வேண்டிய பெரும்பேறு அருள் ஒன்றே. அதுவே எளிதில் அடைய முடியாத பெரிதற்கு அரிய பெரும்பேறு. அது ஒன்றுதான் அறியாமை என்ற இருளில் சேர்ந்து விடாது தடுக்கும் என்று கூறிய சிவமே. இதுக்கு திருவருட்பால ஒரு பாடலில் எப்படி சொல்கிறாங்கன்னா, துரிய மேல் பரவெளியிலே சுக நடம்புரியும் பெரியதோர் அருட்பெரும் ஜோதியை பெறுதலே எவைக்கும் அரிய பேறு, மற்றவையெல்லாம் எளியவே அறிமின், உரிய இம்மொழி மறைமொழி சத்தியம் உலகீர் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. எது வந்து பெரும்பேறு? அந்த அருட்பெரும் ஜோதியை கண்டு அந்த நம்ம அருளை பெற்றுக்கொள்வது தான் பெரும்பேறு, மற்றைய பேர்களெல்லாம் ஒரு பேரே இல்லை அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. சரி, அடுத்து அருள் தனி வல்லபம் அதுவே எலாம் செய் பொருள் தனி சித்தன புகன்ற மெய்ச்சிவமே. இறைவன் அருள் ஈடு இணையற்ற ஆற்றலை கொண்டது. அந்த அருளால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. அதனை கொண்டு எதனையும் செய்ய முடியும். சித்துக்களிலே ஒப்பற்ற சித்து இந்த அருளை கொண்டு செய்யக்கூடிய செயல்கள்தான் என்று கூறிய உண்மை சிவமே. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள். அருளறியார் தமையறியார் எம்மையும் பொருளறியார் என புகன்ற மெய்ச்சிவமே. அதாவது ஆன்மீகத்துறையில் வந்து ஆன்மீகத்துறைக்கு வராமல் உலகியல்லே சுற்றிக்கிட்டு சில பேர் வந்து நாத்திகம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து உண்மையை அறியாமல் இருக்காங்க, அதனால என்னையே அறியலை அப்படின்றாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னா, தம்மையும் யார் என்று அறிந்து கொள்ள மாட்டார்கள், எம்மையும் இறைவன் என்றும் தாம் அடைய வேண்டிய பொருள் யாமே என்றும் அறிந்து கொள்ள மாட்டார்கள் என்று கூறிய உண்மை சிவமே. யார் இப்படி இருப்பாங்க? நாத்தியம் பேசிட்டு உலகியல் விஷயங்கள்லேயே சுற்றிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அருளியலுக்கே வராமல் உலகியல் விஷயங்களே சுற்றிக்கிட்டு இருக்கவங்கள தான் இப்படி சொல்கிறாங்க. இதுக்கு வள்ளல் பெருமான் ஒரு திருவருட்பா பாடலில் தெளிவாக அப்படி சொல்கிறாங்க. நாத்திகம் சொல்கின்றவர் தம் நாக்கு முடை நாக்கு, நாக்குருசி கொல்லுவதும் நாரிய பின்னாக்கு, சீர்த்தி வரும் அம்பலவர் சீர்புகன்ற வாக்கு, செல்வாக்கு நல்வாக்கு தேவர் திருவாக்கு. தெளிவாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நாத்திகம் பேசுவோர், உங்களுக்கு தெரியும் நாத்திகம்னா என்னன்னு, அதாவது கடவுளை மறுத்து பேசக்கூடியவங்க, அதான் கடவுள்லாம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அந்த மாதிரி பேசுபவர்களுடைய பேச்சு முடை நாற்றம் வீசும் அப்படின்னு சொல்கிறாங்க. முடை நாற்றம் அப்படின்னா அழுகிய உடல், அந்த மீன், அந்த கவுச்சி நாத்தம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ரொம்ப பேட் ஸ்மெல்னு சொல்கிறாங்க பாருங்கள். அவங்களுடைய அந்த பேச்சு வந்து அந்த மாதிரி நாத்தம் அடிக்குமாமா. அவர்கள் ருசிப்பது நாற்றம் அடிக்கக்கூடிய பின்னாக்கு, ரொம்ப மோசமாக சொல்கிறாங்க. இந்த பின்னாக்குன்றது வந்து அந்த நாற்றம் அடிக்க பின்னாக்குன்றது வந்து மலத்துக்கு ஒப்பாக சொல்கிறாங்க. அதாவது இவ்வளோ ஒரு கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி சொல்கிறாங்க. இதிலிருந்து தெரியுது அவர் ஏன்னா வள்ளல் பெருமான் இவங்கெல்லாம் உண்மை அறியாமல் இருக்காங்களேன்னு சொல்லி அந்த இடத்துல அவருக்கு கொஞ்சம் ஆதங்கத்தை தான் வெளிப்பாடாக தெரியுது. கடவுள் இருக்கிறாருன்றதை இவங்க மறுத்து இப்படி சொல்கிறாங்களே அப்படின்றதுனால தான் இந்த கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி சொல்கிறாங்க. அதோட கூட அந்த இறை வழியில் இருக்கிறவங்களுடைய அந்த வாக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க பாருங்களேன். இறை அருளை பெற்ற தெய்வீக பெரியோரின் இறைவனை பற்றிய புகழ் வார்த்தைகள் திருவாக்கு நல்வாக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதிலிருந்து வள்ளல் பெருமான் அருளை நம்ம பெறணும் அப்படின்றதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒவ்வொரு வரிகளிலையும் சொல்லிட்டு வராங்க பாருங்கள். அதுக்கு அருளுக்கு வந்து என்ன வேணும், சென்ற பதிவில் பார்த்தோம். அருளுக்கு வந்து மிக மிக முக்கியம் நம்ம என்ன பண்ணணும், இது வேணும். எல்லா ஜீவர்களையும் அந்த ஜீவகாருண்யம் தான் வேணும். அருளை வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால தான் பெற முடியும்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நம்மளும் அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் செய்வதற்கு வள்ளல் பெருமான் சொன்னது மாதிரி ஜீவகாருண்ய ஒழுக்கம் பண்ணணும். மற்றவங்க வந்து புகழ்ந்து பேசுவாங்க அப்படின்றதுக்காக இல்லாமல் உண்மையான ஜீவகாருண்ய ஒழுக்கம், அந்த எது வந்து எல்லா எதிர்ப்பட்ட ஜீவர்கள் எல்லாரையும் கடவுளாகவே நினச்சி நம்ம வந்து ஜீவகாருண்யம் பண்ணணும். அப்படி பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு வந்து அருள், கடவுளுடைய அருள் பூரணமாக நம்ம மீது விளங்கும் போது நம்மளுக்கு எல்லாமே செய்ய முடியும். எல்லா விதமான சித்துக்கள், எல்லா விதமான பாக்கியங்களும் பெற்று மேலே ஏறலாம். கடவுளுடைய அருள் நம்ம மேலே வர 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 நம்ம வந்து என்ன ஆகிட்டு வரோம், மேலே போய்கிட்டே இருக்கிறோம். கடவுளை வந்து அடையிறதுக்கான வழி அதுதான். சரி, இந்த சிந்தனையோட இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.